உங்களுக்கு உடம்பு மட்டும் போயிடாது, எல்லா பழக்கமும் வந்துடும். ஒரு நல்ல நண்பனோடு இருந்தால் எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. அப்போ நல்ல நண்பனோடு இருக்கின்ற ஒரு பழக்கம் வேணும். நன்றாக படிக்க வேண்டும். நல்லா படிச்சீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்கள் பெற்றோர்களுக்கு உங்களால் உறுதுணையாக இருக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் அவங்க சுமையாக தான் இருந்துட்டு இருப்பீங்க. போதைப் பொருள் விற்கிற பிள்ளைங்க அந்த இதை வந்து உள்ளவங்களாம் சுவையில் சுற்றிட்டே இருக்கிறாங்க. நிறைய இடத்துல அந்த பிள்ளைங்க சுற்றிட்டு இருக்காங்க கேள்விப்படுறோம். அது இந்த சின்ன வயசுல வந்து அது ஒரு சின்ன பழக்கத்தை உண்டாக்கிட்டாங்கன்னா அது வந்து மிக மிக மோசமான நிலையை உருவாக்கிவிடும். வாழ்க்கையில உங்களுக்கு மிக மிக மோசமான நிலையை உருவாக்கிடும். அப்போ நீங்க நேரத்தை வீணாக்காம, இப்போ ஒரு சின்ன சின்ன பிள்ளைங்க நீங்க படிக்கிறவங்களாம் 18 16 வயசுக்குள்ள உள்ள 16 வயசுக்குள்ள பிள்ளைங்க எல்லாம் அங்கே இருக்கீங்க. ஆனால் இப்போ என்ன பண்றாங்க, நிறைய இந்த போதைப் பொருள் விற்கிற பிள்ளைங்க அந்த இதை வந்து உள்ளவங்களாம் சுவையில் சுற்றிட்டே இருக்கிறாங்க. நிறைய இடத்துல அந்த பிள்ளைங்க சுற்றிட்டு இருக்காங்க கேள்விப்படுறோம். அது இந்த சின்ன வயசுல வந்து அது ஒரு சின்ன பழக்கத்தை உண்டாக்கிட்டாங்கன்னா அது வந்து மிக மிக மோசமான நிலையை உருவாக்கிவிடும். வாழ்க்கையில உங்களுக்கு மிக மிக மோசமான நிலையை உருவாக்கிடும். உங்களுக்கு உடம்பு மட்டும் போயிடாது, எல்லா பழக்கமும் வந்துடும். என்ன செய்யறதுன்றே தெரியாம செய்கின்ற ஒரு நிலை சூழ்நிலை வந்துடும். எப்பொழுதும் அது ஒரு நல்ல நண்பனோடு இருந்தால் எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. அப்போ நல்ல நண்பனோடு இருக்கின்ற ஒரு பழக்கம் வேணும். தீயதுன்றது பார்க்கறதுக்கு அந்த நேரத்துக்கு பார்த்தா என்ன ஒரு எண்ணம், என்ன அப்படி ஒரு ஆர்வம் அப்படின்னு. ஆனால் பின்னாடி சுத்தமாக உங்களுக்கு ஒழிச்சிடும், அறவே ஒழிச்சிடும், வீணாக்கிடும். இந்த சமுதாயத்தில், சமூகத்தில், வீட்டில் எல்லாருக்கும் கெட்ட பேரை உங்களுக்கு உண்டாக்கி கொடுத்துரும். அதனால அது மாதிரி உள்ளவரிடம் எந்த காலகட்டத்தில் பழக்கம் வைத்துக் கொள்வது என்பது உங்களுக்கு இருக்கக்கூடாது. அது நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நம்ம பகுதியில் சில இடத்துல கேள்விப்படுறேன், அந்த மாதிரி இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது எல்லா அறிவும் அடிக்கடி சொல்லிட்டே இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஏன்னா எல்லாம் பெரிய பிள்ளைங்க, 11 12 படிக்கிறீங்க. அதனால் நீங்கள் இதெல்லாம் மிக கவனம் செலுத்த, கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அரசு உங்களுக்காக தேவையான நிதியை ஒதுக்கி கொடுத்து செலவு செய்து கொண்டிருக்கின்றது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நன்றாக படிக்க வேண்டும். நல்லா படிச்சீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்கள் பெற்றோர்களுக்கு உங்களால் உறுதுணையாக இருக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் அவங்க சுமையாக தான் இருந்துட்டு இருப்பீங்க. அந்த சுமை இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு பெற்றோர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க முடியும். இதையெல்லாம் கவனத்தில் வைத்துக்கொண்டு நன்றாக படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.